தீர்மான மன்றத்துல சட்டமன்றத்துல பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க, நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ணுவாங்க. அந்த முழுமையாக அந்த பணத்தை ஒதுக்கி அந்த பட்டியலின மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதுதான் சட்டம், முழுமையான சட்டம். அந்த சட்டத்துக்கு புறம்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அந்த சட்டத்தை மீறிய செயலாக, ராஜேந்திரன் கூட இருக்காரு, சட்டத்தை மீறிய செயலாக பொது நிதியில் இருக்கின்ற வருகின்ற ஆதி திராவிட நல நிதியை பல்வேறு துறைக்கு செயல்படுத்துகின்ற ஒரு துரோக செயலை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை அன்போடு குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். காரணம் என்னவென்று கேட்டால், பல்வேறு ஆடிட்டிங் அப்ஜெக்ஷன், ஆடிட்டிங் கணக்குல தெரிவிக்கிறாங்க. காரணம், 5 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 2021ல இருந்து 26 வரை வந்தாச்சு. 26 வரை 20,000 கோடி ரூபாய்க்கு பட்டியலின மக்களை சுவாகா செய்து பல்வேறு துறைக்கு ஒதுக்கிய சீர்கெட்ட அரசாங்கம் நடைபெற்றுக் கொண்டுள்ள குற்றச்சாட்டு தான் என்னுடைய கடுமையான குற்றச்சாட்டு. இதுல 20,000 கோடி ரூபாய் பட்டியலின இனத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதியை பல்வேறு துறைக்காக, பல்வேறு டிபார்ட்மெண்ட்டாக, மகளிர் உரிமை தொகை, லேப்டாப் வாங்குற விஷயம் இப்ப அருமையா வாங்கியிருக்காங்க. ரீசெண்டா லேப்டாப் வாங்கியிருக்காங்க. சொன்னது 10 லட்சம் லேப்டாப், கொடுத்தது 6.7 6,75,000 லேப்டாப் தான் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, அது பல்வேறு துறைக்கு கொடுக்குறாங்க. அந்த சூழ்நிலையை நிறுத்த வேண்டும். தமிழக அரசு சீர்கெட்ட அரசு, திராவிட மாடல் அரசு, திருட்டு அரசு, இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த கண்டன கூட்டத்திற்காக நம்ம எழுப்புகின்ற குரல் என்பதை நான் குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். மாண்புமிகு இதய டாக்டர் பொன்மையணி தலைவர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலத்துல தொகுப்பு வீடு கொடுத்தாங்க. பட்டியலின மக்களுக்காக தொகுப்பு வீடு கொடுத்தாங்க. தொகுப்பு வீடு கூட இன்றைக்கு நம்ம அந்த வீடு வந்து கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆயிப்போச்சு, 25 வருஷம் 30 வருஷம் ஆயிப்போச்சு. அது சீர் செய்து கொடுக்க இந்த அரசுக்கு யோகியதை இல்லை. அதற்கு பிறகு இதய தெய்வ டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா வந்த பிறகு பட்டியலின மக்களுக்கு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் அன்பிற்கினிய சுப்பிரமணியன், கண்டமங்கலம் சுப்பிரமணியன் இருந்த காலத்துல ஆதி திராவிட மக்களுடைய பெண் பிள்ளைகள் 10க்கு பிறகு வீட்டிலேயே நின்னுறாங்க, ஸ்கூலுக்கு போக முடியல, எஜுகேஷன் இல்ல. கல்வி இருந்தால்தான் அந்த குடும்பம் முன்னேறும். கல்வி படிப்பதற்கு ஒரு உந்து சக்தியாக விலையில்லா சைக்கிள் தந்த ஒரு புரட்சி தலைவி இதய தெய்வ டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதற்கட்டமாக பெண் பிள்ளைக்கு கொடுத்தாங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், 2002 இந்த கிடையாது, 2002ல பெண் பிள்ளை ஆதி திராவிட நல பெண் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகல, கல்வி தடைபடுது, 10வதுல நிறுத்திடுறாங்க, வயசுக்கு வந்த பிள்ளைங்களாயிடுச்சு, அனுப்புறதுக்கு அந்த குடும்பத்துல வசதி இல்ல, பஸ் ஏறி போக முடியல, அதனால விலையில்லா சைக்கிள் தந்து முதற்கட்டமாக ஆதி திராவிட பெண் பிள்ளை படித்து முன்னேற வேண்டும் என்ற ஒரே அடிப்படையில விலையில்லா சைக்கிள் தந்த அரசு இது இதய தெய்வ டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அரசு. அந்த மாதிரி ஆட்சி பார்க்க முடியுமா? அது பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட மத்திய அரசு ஒதுக்கின்ற ஒன்றிய பிஜேபி அரசு, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒதுக்கிய அரசுக்கு அந்த பணத்துக்கு துரோகம். பல்வேறு கேள்வி கேட்டாலும் பதில் இல்லை.
ஊழலோ ஊழல், கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் ஆட்சி இந்த ஆட்சி. நேற்று கூட பட்ஜெட் போட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட 10,71,000 கோடி ரூபாய் கடன் சுமை இந்த அரசுக்கு. அதோடு மட்டுமில்ல, இந்த மாசம் கூட ஜனவரி பிப்ரவரி மாசத்துல 10,849, 469 கோடி ரூபாய் மகளிர் உரிமை தொகை 5000 ரூபாய் கொடுத்த தொகைக்காக உபரி செலவு, உபரி செலவு. இந்த ஒரு ஆண்டு மட்டும் எவ்வளவு செலவு என்று கேட்டால் 1,21,000 கோடி ரூபாய் செலவு. கடனில் முழுகடிக்கப்பட்ட ஆட்சி இந்த ஆட்சி. ஆட்சி முழுகடிக்கப்பட்டதோ வழியே மற்றபடி திட்டங்கள் போய் சேர்ந்திருக்கான்னா திட்டம் இல்ல. பட்டியலினத்த மக்களை முற்றிலும் முழுமையாக ஒதுக்கின்ற ஒரு சீர்கெட்ட ஆட்சி காண்கின்ற ஒரு நிலைப்பாடு. இந்த ஆட்சி மாற வேண்டும், ஸ்டாலின் திருந்தப்பட வேண்டும், பட்டியலின மக்களை பாதுகாக்க வேண்டும். பட்டியல் தாலிக்கு தங்கம் கொடுத்தோம் நாங்க, அம்மா கொடுத்தாங்க. எத்தனை பட்டியலின மக்கள் தாலிக்கு தங்கம் வாங்கினாங்க? பட்டியலின மக்கள் யாரோ தாலிக்கு தங்கம் ஏற்கனவே மஞ்சள் கொத்தை கட்டி தாலி கட்டி அனுப்புகின்ற ஒரு காலம் போய் தாலிக்கு தங்கம் கொடுக்கின்ற ஒரு தங்க நிகர் தலைவி இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எல்லா சமுதாயத்துக்கும் கொடுத்தாங்க. அதில் பெரும்பான்மையான சமுதாயம் பட்டியலின மக்களுடைய பிள்ளைங்களுக்கு, கல்யாண பிள்ளைங்களுக்கு தாலிக்கு தங்கம் என் கையால கொடுத்திருக்கேன், நிறைய கொடுத்திருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஆட்சி. மெட்டர்னிட்டி தெரியும் உங்களுக்கு தெரியும், 18,000 ரூபாய் கொடுத்து அந்த கர்ப்பிணி தாய்மாரை வீட்டுல கொண்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து டெலிவரி ஆகி வீட்டுல கொண்டு விடுறவர்கள் அம்மாவுடைய அரசுடைய கட்டுப்பாடு. அதுல இது பார்த்தோமா, பட்டியலின மக்கள் நிறைய வந்தாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எத்தனை டெலிவரி அம்மா பெட்டகம் கொடுத்தோமா இல்லையா? சுண்டி லேகியம் முதல் கொண்டு ஜான்சன் பவுடர் முதல் கொண்டு ஜான்சன் சோப் முதல் கொண்டு கொடுத்த ஆட்சி அதிமுக ஆட்சி. அது பட்டியலின மக்கள் பாதுகாக்கப்பட்ட ஆட்சி. அந்த ஆட்சி பட்டியலின மக்கள் மாணவ செல்வங்கள் படித்து உயர வேண்டும் என்று பட்டப்படிப்பு படிப்பதற்கு கட்டண கல்வி, கல்வி கட்டணம் இலவசம் கொடுத்த ஆட்சி அம்மா ஆட்சி. இது எப்படி எடப்பாடியார் ஆட்சி, புரியல, எடப்பாடியார் ஆட்சி. அந்த அளவுக்கு நாங்கள் பட்டியலின மக்களை சீர்தூக்கி பார்த்தோம் என்பதை அன்போடு உங்களோடு பகிர்ந்து கொண்டு, ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பட்டியல் மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு துரோகம், துரோகம், துரோகம் விளைவிக்கின்ற ஆட்சி. இந்த ஆட்சி தேவைதானா? இந்த காட்சி அடுத்த வருஷம் வந்ததுன்னா நமக்கு இந்த நாடே தாங்காது. இந்த காட்சி அடுத்த வருஷம் வந்தா அந்த நாடே தாங்காது. அன்போடு பணிவோடு சொல்லிக் கொள்வதெல்லாம் பட்டியலின மக்களால் இந்த ஆட்சி நடந்து கொண்டுள்ளது. அது எனக்கு தெரியும். அந்த உறுதிப்பாடு, அந்த கால்குலேஷன் தெரியும், அந்த வாக்கு சதவீத ஒப்பந்தம் தெரியும். நான் கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் போட்டியிட்டவன். பட்டியலின மக்கள் வாழ்கின்ற பகுதியில சூரியன் வரணும், சூரியன் வரணும் ஓட்டு போட்ட மக்களுக்கு துரோகம் அளிக்கின்ற ஒரு கேடு கெட்ட ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் என்று அன்போடு பணிவோடு கேட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த பிஜேபி பட்டியலின அந்த சார்பு அணிக்கு எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை பாராட்டி உங்களுக்கும் வணக்கம் சொல்லி வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.